வணக்கம். நாம தினமும் அனுபவிக்கிற உணர்வு நிலைகளை பத்தி என்னைக்காவது ஆழமா யோசிச்சதுண்டா?
ஆமா, அது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி.
இன்னைக்கு நாம அத பத்தி தான் பேச போறோம். உணர்வின் நான்கு நிலைகள். இதுதான் நம்மளோட இன்றைய ஆய்வு பொருள்.
சரி.
நம்மள பலருக்கு மூணு நிலைங்க தான் தெரியும். ஆனா நாலாவதா ஒரு நிலை இருக்குன்னு ஒரு உரை சொல்லுது. உணர்வின் நான்கு நிலைகள்னு பேர் அதுக்கு.
அந்த உரையிலிருந்து தான் நம்ம பார்க்க போறோம்.
ஆமா, அந்த உரையோட முக்கிய கருத்துக்களை பிரிச்சு பார்த்து குறிப்பா அந்த நாலாவது நிலை துரியா அப்படின்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
சரி, இதுல ஆழமா போவோம்.
வாங்க. சரி, முதல்ல ஆரம்பிக்கலாம். விழிப்பு நிலை. இது நாம எல்லாரும் ரொம்ப பழக்கமான நிலை இல்லையா?
ஆமா, நாம தினமும் இருக்கிறது இதுல தான்.
இந்த நிலையில நம்மளோட கவனம் முழுக்க வெளியுலகத்து மேல இருக்குன்னு இந்த உரை சொல்லுது. நாம பொருட்களை பாக்குறோம், வேலை செய்யறோம், பேசுறோம்.
சரி,
ஆனா இங்க ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்றாங்க. நாம பொருள்களை பாக்குறோம், ஆனா நம்மள பத்தின விழிப்புணர்வு நமக்கு இல்ல. இது எப்படி? நாம முழிச்சிட்டு இருக்கும்போது நம்மள அறியாம இருக்கிறோமா?
இதுதான் இந்த உரையோட ஒரு முக்கியமான பாயிண்ட். நாம முழிச்சிட்டு இருக்கோம்னு நினைச்சாலும் அது ஒரு முழுமையான விழிப்புணர்வு இல்லைன்னு சொல்லுது.
ஓ,
அதனால தான் இது அரை விழிப்பு நிலைன்னு சொல்றாங்க. யோசிச்சு பாருங்க, நம்ம கவனம் பெரும்பாலும் வெளியே என்ன நடக்குதுங்கிறதுல தான் இருக்கு.
ஆமா, வேலை, பேச்சு, பாக்குறது.
இந்த வெளியேறச்சல்ல உரையில சொல்ற மாதிரி ஒரு குப்பை மாதிரி நம்மளோட உள் உலகம், நம்ம உண்மையான இருப்பு, அத வைரங்கள்னு கூட ஓமை சொல்றாங்க, அது கவனிக்கப்படாம போயிடுது.
அப்போ வெளி கவனம் நம்மள மறக்கடிக்குதா?
ஒரு விதத்துல ஆமா, சுய விழிப்புணர்வை அது மறைக்குதுன்னு இந்த உரை சொல்லுது. உங்க அன்றாட அனுபவத்துல இது பொருந்தி போகுதான்னு பாருங்க. ஒரு வேலையில ரொம்ப மூழ்கி இருக்கும்போது அந்த வேலையை செய்யறது யாருங்கிறத நீங்க கவனிக்கிறீங்களா?
உண்மைதான். பல சமயம் அந்த பிரக்ஞையே இருக்கிறதில்ல. நாம செய்யற செயல்தான் முக்கியமா தெரியுது.
சரி.
சரி, அப்படியானா அடுத்த நிலை கனவு நிலை பத்தி பாப்போம். இதுல வெளி உலகம் மறைஞ்சிடுது, மனசுக்குள்ள பிம்பங்கள் தோணுது. அப்படிதானே?
ஆமா, வெளியுலக நேரடி அனுபவம் இல்ல, அதோட பிரதிபலிப்புகள் மட்டும்தான்.
உரை சொல்லுது, ஒரு ஏரியில தெரியுற நிலா மாதிரி, நட்சத்திரங்களோட பிம்பம் மாதிரி.
கரெக்ட். இது விழிப்பு நிலையிலிருந்து எப்படி வித்தியாசப்படுதுன்னா, விழிப்பு நிலையில நாம ஒரு பொருளை நேரடியா பார்க்கறோம், தொடரோம், அது ஒரு புற யதார்த்தம்.
சொல்லுங்க.
ஆனா கனவுல அந்த நேரடி தொடர்பு இல்ல. அங்க வர்ற பிம்பங்கள், காட்சிகள் எல்லாமே மனசோட உருவாக்கம். உரை சொல்ற மாதிரி அவை வெளியுலகின் பிரதிபலிப்புகள்.
பிரதிபலிப்புகளா?
ஆமா, நம்மளோட நினைவுகள், ஆசைகள், பயங்கள், அனுபவங்கள் இதெல்லாம் கலந்து உருவாகலாம். இது முழுக்க முழுக்க அகவயமானது. உங்க கனவு உங்களுக்கு மட்டும்தான்.
ஆமா, மத்தவங்க பார்க்க முடியாது.
விழிப்பு நிலையில ஒரு மேசையை காட்டுனா எல்லாரும் பார்க்கலாம். கனவு அப்படி இல்ல. இது சொல்லப்போனா கற்பனைக்கும் நினைவுக்கும் ஒரு விளையாட்டு மைதானம் மாதிரி.
புற யதார்த்தம் இல்ல, மனசோட உள் நாடகம் தான் முக்கியம்.
ஓ, அப்போ நாம பாக்குற கனவு வெறும் கற்பனை இல்ல, நம்ம விழிப்பு நிலை அனுபவங்களோட பதிவுகள்ல இருந்து வர்ற பிரதிபலிப்புகளா? இது யோசிக்க வேண்டிய விஷயம்தான்.
நிச்சயமா.
சரி, மூணாவது நிலைக்கு போவோம், ஆழ்ந்த தூக்க நிலை. இங்க வந்து வெளி உலகமும் இல்ல, கனவுகளோட அந்த பிரதிபலிப்புகளும் இல்லைன்னு உரை சொல்லுது.
ஆமா.
ஒரு ஆழ்ந்த இருட்டு, வெளி உலகத்தை பற்றியோ அல்லது உள் உலகத்தை பற்றியோ எந்த உணர்வும் இல்ல. இது எப்படி ஒரு உணர்வு நிலையா இருக்க முடியும்? உணர்வே இல்லைன்னா இது எதுக்கு மத்த நிலைகளோட சேர்க்கறாங்க?
இது ஒரு அருமையான கேள்வி. உணர்வே இல்லாத மாதிரி தோன்ற இந்த நிலைய ஏன் கணக்குல எடுக்கணும் இல்லையா?
ஆமா.
ஏன்னா இந்த மூணு நிலைகளும் விழிப்பு, கனவு, ஆழ்ந்த உறக்கம், இது ஒரு சைக்கிள் மாதிரி நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. ஆழ்ந்த உறக்கத்தோட இருப்பு நம்ம உணர்வோட தன்மையை பத்தி ஒரு முக்கிய உண்மையை சொல்லுது. அது என்னன்னா, நம்ம நான்கிற உணர்வு கூட நிரந்தரம் இல்ல, அதுவும் தோணுது, மறையுது.
ஓ, சரி சரி.
அப்புறம் பாத்தீங்கன்னா, இந்த மூணு நிலைகளுமே ஒரு விதத்துல முழுமை இல்லாதவைங்கிறது இது காட்டுது.
எப்படி?
விழிப்புல உள் உலகம் இல்ல, கனவுல வெளி உலகம் இல்ல, ஆழ்ந்த உறக்கத்துல ரெண்டுமே இல்ல. கவனிச்சிங்களா? ஒவ்வொரு நிலையிலையும் ஏதோ ஒண்ணு மிஸ்ஸிங்.
ஆமாண்ண, நீங்க சொல்றது ஒரு பேட்டர்ன் தெரியுது. விழிப்பு is equal to வெளி பிளஸ் உள்ளில்ல, கனவு is equal to உள் பிளஸ் வெளி இல்ல, ஆழ்ந்த உறக்கம் ரெண்டுமே இல்ல.
கரெக்ட்.
இந்த முழுமையற்ற தன்மை தான் ஒருவேளை நாலாவது நிலையை தேட வைக்குதோ?
மிகச் சரியா சொன்னீங்க. இந்த மூணு நிலைகளோட பத்தாமைய உணரும் போதுதான் நாலாவது நிலைக்கான தேடல் ஆரம்பிக்குது. இல்லைன்னா அதோட முக்கியத்துவம் புரியுது.
சரி.
இங்க தான் அந்த ஆதாரம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லுது. விழிப்பு, கனவு மற்றும் ஆழ்ந்த தூக்க நிலைகளை அடையாளம் காணாமல் ஒருவர் அறிந்தால் நான்காவது நிலை அறியப்படுகிறது.
அடையாளம் காணாமலா? அப்படின்னா?
அதாவது அந்தந்த நிலையில சிக்கிக்கிட்டு நான் முழிச்சிட்டு இருக்கேன், நான் கனவு காண்றேன்னு அந்த நிலையாவே தன்னை நினைச்சிக்காம அதை வெறுமனே அறியிற அல்லது கவனிக்கிற ஒரு நிலை வந்தா நாலாவது நிலை வெளிப்படுன்னு சொல்றாங்க.
ஓ, அப்போ அந்த நாலாவது நிலைதான் துரியா. இந்த சொல்லுக்கு என்ன அர்த்தம்? அந்த உரை இதை எப்படி விவரிக்குது?
துரியா, இது சமஸ்கிருதத்துல நாலாவதுன்னு அர்த்தம். ஆனா அதோட தத்துவ பொருள் ரொம்ப ஆழமானது. இது இறுதி அறிவு, ஒரு நிறைவான நிலை.
நிறைவான நிலையா?
ஆமா. இந்த உரை துரியாவை எப்படி வரையறுக்குதுன்னா, துரியா நிலையில் இருப்பது என்பது உள்ளே எந்த வகையான இருளும் இல்லை, அனைத்தும் ஒளிரும் என்ற அர்த்தம். உள் உலகின் ஒரு சிறிய பகுதி கூட இருளில் விடப்படவில்லை.
அட,
ஞாபகம் இருக்கா? விழிப்பு நிலை அரை விழிப்புன்னு சொன்னோம். ஏன்னா உள்ளுலகம் இருட்டா இருந்துச்சு.
ஆமா.
துரியா இதுக்கு நேர் எதிர். இங்க முழுமையான வெளிச்சம், அறியாமைக்கோ மறைக்கப்பட்ட விஷயங்களுக்கும் இடமே இல்ல.
முழுமையான வெளிச்சம், உள்ளேயும் வெளியையும். அப்போ இது ஒரு கம்ப்ளீட் அவேர்னஸ் ஸ்டேட், முழுமையான விழிப்புணர்வு நிலைன்னு சொல்லலாமா?
ஆமா, வெளி உலகத்தை பத்தியும் அறியறது, அதே சமயம் தன்னை பத்தியும் அறியறதா.
ஆமா, அதுதான் மையக்கருத்து.
உரை அது அழகா சொல்லுது. ஒளி எல்லா இடங்களிலும் உள்ளேயும் வெளியேயும் பரவியுள்ளது. இந்த நிலையில பொருட்களையும் அறியலாம், தன்னையும் அறியலாம். இது ஒரு பிளவுபடாத முழுமையான அறிவு. இந்த நிலையத்தான் புத்தர் புத்தமோ அடைஞ்சதாவும் மகாவீரர் ஜினஹுட் அடைஞ்சதாவும் இந்த உரை சொல்லுது. இது வெறும் அறிவோட உச்சம் மட்டும் இல்ல, இருப்போட உச்சமும் கூட.
அப்போ இது மத்த மூணு நிலை மாதிரி வந்து போறதில்ல இல்லையா? இல்ல, அதான் முக்கியமான விஷயம். இது அந்த மத்த மூணு நிலைகளோட பின்னணியில எப்போதுமே இருக்கிற ஒரு சாட்சி நிலைன்னு இந்த ஆன்மீக பார்வை சொல்லுது.
சாட்சி நிலை, விட்னஸிங் கான்ஷியஸ்னஸ். அப்படியானா துரியாங்கிறது மத்த மூணு நிலைகளை அனுபவிக்கும் போதே அதுல இருந்து விலகி நின்னு அதை கவனிக்கிற ஒரு நிலையா?
அது ஒரு முக்கியமான அம்சம். ஆமா, அந்த நிலைகள்ல தன்னை முழுசா இழந்துடாம, நான் விழித்திருக்கிறேன், நான் கனவு காண்கிறேன், நான் தூங்குகிறேன்னு அந்தந்த நிலைகளோட தன்னை ஐடென்டிஃபை பண்ணிக்காம அதை அறியிற நிலைதான் துரியாவுக்கு வழிவகுக்கும். அல்லது துரியாவோட தன்மையே அதுதான்.
ஓ,
அதனாலதான் மூன்று நிலைகளையும் அறிந்தவன் சிவன்னு ஒரு குறிப்பு வருது பாருங்க. அந்த அறிந்தவன் அல்லது அறியும் தன்மை, அதுதான் துரியா கூட தொடர்புடையது.
சரி சரி.
இது தியானம், யோகா மாதிரி பல பயிற்சிகளோட கடைசி இலக்கா கருதப்படுது. அந்த சாட்சி நிலையை அடையிறது. முழு தேடலும் முயற்சியும் இந்த மாநிலத்திற்காரதானோ இந்த உரை சொல்லுது.
இது உண்மையிலே ரொம்ப ஆழமான கருத்து. ஆக நாம பார்த்தத ஒரு தடவை தொகுத்து பார்த்தா, விழிப்பு நிலை கவனம் பெரும்பாலும் வெளிய, சுயவிழிப்பு கம்மி.
ஆமாம்.
கனவு நிலை கவனம் உள் பிரதிபலிப்புல, வெளி உலகம் இல்ல.
சரி.
ஆழ்ந்த உறக்க நிலை கவனம் எங்கேயும் இல்ல, முழு அறியாமை. கடைசியா துரியா, முழுமையான கவனம், உள்ளேயும் வெளியேயும் முழு வெளிச்சம், முழு விழிப்புணர்வு, சாட்சி நிலை.
அருமையா தொகுத்தீங்க.
இது ஒரு விதத்துல அறியாமையிலிருந்து முழுமையான அறிவை நோக்கிய பயணம் மாதிரி இருக்குல்ல?
ஆமாம், அப்படி சொல்லலாம். இந்த நாலு நிலைகளை பத்தின புரிதலோட முக்கியத்துவம் என்னன்னா, முதல்ல இது சுய அறிவுக்கு உதவுது. நம்ம அன்றாட உணர்வு நிலைகள் எவ்வளவு லிமிட்டடானது, முழுமை இல்லாததுன்னு இது காட்டுது.
ஆமா, நாம நார்மலுன்னு நினைக்கிறதே குறையுடையதுன்னு தெரிய வருது.
ஆமா, இது நம்மள நாமளே கேள்வி கேட்க வைக்குது. ரெண்டாவதா, இந்த உரையில வர்ற யோகா, தியானம், புத்தர், மகாவீரர், சிவன் குறிப்புகள் காட்டுற மாதிரி இது பல ஆன்மீக மரபுகளோட மையமா இருக்கு. முழுமையான பிளவுபடாத விழிப்புணர்வு அடையிறது ஒரு பெரிய இலக்கா பார்க்கப்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் உங்க உணர்வோட இந்த வெவ்வேறு முகங்களையும் அதோட லிமிடேஷன்ஸையும் தெரிஞ்சிக்கிறது ஒருவேளை அந்த லிமிடேஷன்ஸை தாண்டி இன்னும் முழுமையான விழிப்புணர்வை நோக்கி நகர ஒரு தூண்டுதலா இருக்கலாம்.
நிச்சயமா. நம்முடைய உணர்வின் இந்த பல பரிமாணங்களை பத்தி சிந்திக்க வச்ச இந்த ஆய்வுல எங்களோட இணைஞ்சதுக்கு உங்களுக்கு நன்றி.
நிறைவா இந்த உரையோட அடிப்படையில ஒரு கேள்வி எழும்புது. இது நாம பேசுனதுக்கு அப்புறமும் உங்க யோசிக்க வைக்கும்னு நம்புறேன்.
கேளுங்க.
துரியாங்கிறது மத்த மூணு நிலைகளை அதோட தன்னை அடையாளப்படுத்திக்காம அறியறது மூலமா அடையிற முழுமையான விழிப்புணர்வு நிலைன்னா, ஒரு நிலையை அதோட அடையாளப்படுத்திக்காம அறியறதுங்கிறதோட நடைமுறை அர்த்தம் என்ன?
அதாவது விழிச்சிருக்கும் போதோ, கனவு காணும் போதோ, ஏன் ஆழ்ந்த உறக்கத்திலிருந்தோ கூட அந்தந்த நிலையில மூழ்கி போகாம ஒரு பற்றற்ற பார்வையாளரா, ஒரு சாட்சியா மட்டும் இருக்கிறது எப்படி சாத்தியமாகும்?
இது ஆழமான கேள்வி.
இத சிந்திச்சு பாருங்க.
இந்த ஆய்வமர்வை இதோட நிறைவு செய்றோம். மீண்டும் சந்திப்போம்.